Hi viewers, welcome to Health Benefits Tamil channel. இந்த வீடியோவில் நம்ம உடலில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய, உடல் எடையை குறைக்கக்கூடிய, நச்சுக்களை வெளியேற்றி டீடாக்சிஃபை பண்ணுற வெண்பூசணி ஜூஸை பற்றி பார்க்கலாம். பலவிதமான நோய்களுக்கு ஒரு தீர்வாக இருக்கிற ஒரு காயின்னு சொன்னால் பூசணிக்காயை சொல்லலாம். குறிப்பாக மஞ்சளாக இருக்கும் இனிப்பு பூசணிக்காயை விட வெள்ளை பூசணியில் நீர்ச்சத்தும் நார்ச்சத்தும் மிக அதிகமாக இருக்குது. தினமும் வெறும் வயிற்றில் இந்த பூசணிக்காய் ஜூஸ் குடிக்கிறதுனால உடலில் இருக்கிற அனைத்து நச்சுக்களும் வெளியேறி உடல் சுத்தமாகும். பூசணிக்காயில் கலோரிகள் மிக குறைவாக இருப்பதோடு நீர்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால கூடுதல் எடையை விரைவாக குறைக்க இந்த ஜூஸ் உதவியாக இருக்குது. இதில் நார்ச்சத்து அதிகமாக இருப்பதால் நீண்ட நேரத்திற்கு பசியை தூண்டுவதில்லை. அதோடு உடலில் இருக்கிற கழிவுகளையும் வெளியேற்றி எடையை விரைவாக குறைக்க உதவி செய்கிறது. நிறைய பேருக்கு குளிர்காலமாக இருந்தாலும் வெயில் காலமாக இருந்தாலும் உடலில் இருக்கிற அதிகப்படியான சூட்டின் காரணமாக உடலில் அதிகப்படியான பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. அப்படி உடல் சூடு அதிகமாக இருக்கிறவங்க வெண்பூசணி ஜூஸை தொடர்ந்து எடுத்துகிட்டு வந்தால் உடல் சூடு தணிந்து குளிர்ச்சியாகும். அஜீரண கோளாறுகள், மலச்சிக்கல் மற்றும் வயிற்று தொடர்பான பிரச்சனைகளுக்கு இந்த வெண்பூசணி ஜூஸ் ஒரு அருமருந்து என்றே சொல்லலாம். ஏனெனில் வயிற்று பகுதியில் இருக்கிற கெட்ட பாக்டீரியாக்களை அழித்து நல்ல பாக்டீரியாக்களை ஊக்குவித்து குடலை சுத்தமாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்க இந்த வெண்பூசணி ஜூஸ் மிகவும் உதவியாக இருக்கிறது. உடல் ஆரோக்கியத்துக்கு மட்டுமல்ல, மன ஆரோக்கியத்துக்கும் இந்த வெண்பூசணி ஜூஸ் மிகவும் உதவியாக இருக்குது. இதில் இருக்கிற அதிகப்படியான ஆன்டி ஆக்சிடென்ட்கள் கார்டிசால் உற்பத்தியை கட்டுப்படுத்தி மனதை அமைதிப்படுத்த உதவுகிறது. அதோட இன்சோமியா என்னும் தூக்கமின்மை மற்றும் மனப்பதட்டம் போன்ற பிரச்சனைகளை குறைத்து மனதை அமைதிப்படுத்துகிறது. வெண்பூசணிக்காய் ஜூஸில் இருக்கிற கால்சியம், துத்தநாகம், பாஸ்பரஸ் போன்ற ஊட்டச்சத்துக்களும் தியாமின் மற்றும் ரிபோஃப்ளேவின் போன்ற வைட்டமின்களும் உடலில் உள்ள சோர்வுகளை குறைத்து புத்துணர்ச்சி அளிக்க உதவியாக இருக்கிறது. இந்த அபரிவிதமான நன்மைகளை கொண்ட வெண்பூசணிக்காய் ஜூஸை வெறும் வயிற்றில் தினமும் காலையில் எடுத்துக்கொள்வோம், ஆரோக்கியமாக இருப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஹெல்த் பெனிஃபிட்ஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.